திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பதினோராம் திருமுறை. இதை பார்க்கறதுக்கு இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இன்றைக்கி நாம் பதினோராம் திருமுறையில் திரு காரைக்கால் அம்மையார் பண் நட்டப்பாடை, தலம் ஆலங்காடு.
பதினோரு பாட்டு.
இந்த காரைக்கால் அம்மையார் திரு ஆலங்காட்டில் சிவபெருமான் நடனம் ஆடுறத காட்சியை கண்டு அங்கே அந்த அம்மா முத்தி அடைஞ்சாங்க. அந்த பாடலை இப்போ பாட போகிறோம். இது பதினோரு பாடல்களை கொண்டது. நம்ம ரெண்டு பகுதியாக பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். திரு ஆலங்காட்டு மூத்த பதிகம். கொங்கை திறங்கி நரம்பெழுந்து குண்டு கண்வெண் பல்குழி வயிற்று பங்கிச்சி வந்து இரு பற்கள் நீண்டு பரடுயர் நீள் கணை காலோர் பெண் பேய் தங்கி அலறி உளறு காட்டில் தாழ் சடை எட்டும் திசையும் வீசி அங்கம் குளிர்ந்தனல் ஆடும் எங்கள் அப்பன் இடம் திரு ஆலங்காடே. கொங்கை திறங்கி நரம்பெழுந்து குண்டு கண் வெண்பல் குழி வயிற்று பங்கி சிவந்து இரு பற்கள் நின்று பரடுயர் நீள் கணை காலோர் பெண் பேய் தங்கி அலறி உளறு காட்டில் தாழ் சடை எட்டும் திசையும் வீசி அங்கம் குளிர்ந்தனல் ஆடும் எங்கள் அப்பன் இடம் திரு ஆலங்காடே. கள்ளி கவட்டை காலை நீட்டி கடை கொல்லி வாங்கி மசித்து மையை வில்ல எழுந்து வெடு வெடுன்னு என்னனக்கு வேறுண்டு விலங்கு பார்த்து துள்ளி சுடலை சுடு பிணத்தி சுட்டிட முற்றும் சுழிந்து புழுதி அள்ளி அவிக்க நின்றாடும் எங்கள் அப்பன் இடம் திரு ஆலங்காடே. வாகை விரிந்து வெண்ணெற்று ஒளிப்ப மயங்கு இருள் கூர் நடுநாளை அங்கே கூகையோடு ஆண்டலை பாட ஆந்தை கோடு அதன் மேற் குதித்து ஓட வீசி ஈகை படர் தொடர் கள்ளி நிழல் ஈமம் இடு சுடு காட்டகத்தே ஆகம் குளிர்ந்து அனல் ஆடும் எங்கள் அப்பன் இடம் திரு ஆலங்காடே. குண்டில் ஓம குழி சோற்றை வாங்கி குறுநரி தின்ன அதனை முன்னே கண்டிலோம் என்று கனன்று பேய்கள் கையடித்து ஓடிடு காடு அரங்கா மண்டலம் நின்று அங்கு உலாலம் இட்டு வாஸ் வாதித்து வீசி எடுத்த பாதம் அண்டம் ஊற நிமிர்ந்து ஆடும் எங்கள் அப்பன் இடம் திரு ஆலங்காடே. விழுந்து நினைத்த விழுங்கியிட்டு வெண்தலை மாலை விரவ பூட்டி கழுது தன் பிள்ளையை காளி என்று பேரிட்டு சீருடைத்த வளர்த்து புழுதி துடைத்து மூளை கொடுத்து போயின தாயை வரவு காணாது அமுதுறங்கும் புறங்காட்டில் ஆடும் அப்பன் இடம் திரு ஆலங்காடே. ஆடும் அப்பன் இடம் திரு ஆலங்காடே. இன்னைக்கு நம்ம ஐந்து பாடல்களை பார்த்துருக்கோம். மறுபடியும் மீதியை பார்ப்போம். இது காரைக்கால் அம்மையார் அந்த சுடுகாட்டில் வந்து பாடுறாங்க.
அம்மையாருடைய திரு ஆலங்காட்டு மூத்த திருப்பதி இங்கே
அந்த திரு ஆலங்காட்டில் அந்த சுடுகாட்டில் இருக்கிற பேய்கள்லாம் எழுந்து ஆடுதான். கடைசி கடைக்கொல்லிலாம் வாங்கிட்டே இன்னும் ஏன் அடங்காமல் இப்படியெல்லாம் இருக்கிறேன்னு அந்த அம்மா அந்த பேய்களெல்லாம் அடக்கி அதுக்கப்புறம் சிவபெருமானுடைய தாண்டவத்தை பார்த்தவங்க.
பேய அதுக்கு
அழகான அந்த திருவாலங்காட்டில் காளியும் சிவபெருமானும் ஆடின அழகு, பேரழகு. இதையெல்லாம் கேட்டு உங்களுடைய தீமையெல்லாம் விலகி நன்மையே நடக்கணும்னு அந்த காரைக்கால் அம்மையாரையும் திரு ஆலங்காட்டு நடர நடராஜரையும் காளியையும் வேண்டிக்குங்க.
பதிகத்தை
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.